ஹாய், வணக்கம். சுவையான சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தட்டு வச்சு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுறாவை இதில் வச்சிடலாம். இட்லி வேக வைக்கிற மாதிரி நிறைய நேரம் விட விட வேண்டாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம்குள்ளேயே விட்டிங்கனாவே திறந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடும். அது வெடிப்பு மாதிரி வெந்திருக்கும், அந்த தோலும் சதையும். ஸோ அதை பேஸ் பண்ணி வெந்திருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். எடுத்து பொறுமையாக தோல் உரிச்சிடுங்க. இது கொஞ்சம் இந்த தோல் வந்து பிசு பிசுன்னு இருக்கும். பக்கத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் தண்ணி தண்ணியில் மீனை போட வேண்டாம். கையை மட்டும் தோச்சி தோச்சி அந்த தோலுங்களை பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டா இந்த மாதிரி சதை மட்டும் கிடைக்கும். தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த தண்ணி இழுத்துக்கும், அதனால் தண்ணியில் போட வேண்டாம். க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அதை நல்லா உதுத்துக்கலாம். நடுவில் வந்து அந்த எலும்பு இருக்கும், அதையும் வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அதை எடுத்து போட வேண்டாம், அதுவும் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா உது உதுத்து விட்டு அந்த எலும்புங்கள்லாம் உடச்சி விட்டுடுங்க. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், உப்பு, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். காரம் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா காரமும் உப்பும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து உதிரி உதிரியாக இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சுறா. இது நான் வந்து ஃபஸ்ட்டு பாதி கொஞ்சம் பண்ணிவிட்டு மீதி பாதி அப்புறம் பண்ணியிருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட் கூடுதலாக கொடுக்கும். பூண்டு ஒரு கப்பு வந்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் போடுறதுனால சில்லி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பூண்டு முதல்ல வதக்கிட்டு பச்சை மிளகா இது ரெண்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம ஆல்ரெடி சொறாவில் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் அதை பாதி சொறா தான் எடுத்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறத நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அடுத்த வேலைக்கு செஞ்சுக்கலாம். ஒன் டே வரைக்கும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நடுவில் வேணும்னா எடுத்து கிளறி விட்டுக்கலாம்.
இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரும் இந்த மாதிரி. அந்த டைமில் இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இது வரைக்கும் செய்யாதவங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.